Hi everyone. Lohan Ratwatte வின் உயிரிழப்பை முஸ்லிம்கள் மாத்திரமன்றி சிறுபான்மை மக்கள் அனைவருமே கொண்டாடும் நிலை ஏற்பட்டமைக்கான காரணம் என்ன? ஒருவரின் உயிரிழப்பை கூட கொண்டாடும் அளவிற்கு இவர்கள் செய்த சேவை தான் என்ன? 12 முஸ்லிம் அப்பாவிகளின் உயிரிழப்பிற்கு காரணமானவர்கள், தமிழ் கைதிகளை துப்பாக்கியுடன் சிறையிலே மிரட்டியவர், தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார வர்க்கத்தை பயன்படுத்தி சிறுபான்மை இனத்தையே தன் காலால் மிதித்தவர்கள், இறுதியிலே மக்களாலே வெறுக்கப்பட்ட ஒருவராக அனாதையாக உயிரிழக்க வேண்டிய நிலையிலே லொஹான் ரத்வத்தையின் உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தது. அரசியல் பரம்பரையை சேர்ந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் குடும்பத்தை சேர்ந்தவரே இந்த லொஹான் ரத்வத்த. இவர் தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இந்த வீடியோ பதிவை பதிவிடுவதற்கு முன்னர் முக்கியமான ஒரு விடயத்தை கூறுகின்றோம். யாருடைய உயிரிழப்பையும் யாரும் கொண்டாடுவது கிடையாது. என்றாலும் இந்த தலைப்புடன் இந்த வீடியோ பதிவு இடுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. லொஹான் ரத்வத்த போன்றவர்கள் செய்த செயல்களே அவர்களை இவ்வாறான நிலைக்கு தள்ளி இருந்தது. எனவே யாருடைய உயிரிழப்பையும் யாரும் கொண்டாடுவது கிடையாது. என்றாலும் இதன் பின்னராவது இவ்வாறு இனவாத செயற்பாடுகளில் அப்பாவி மக்களின் உயிர்களில் விளையாடக்கூடாது என்பதும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அநீதிகளை செய்யக்கூடாது என்பதற்காகவுமே இந்த வீடியோ பதிவினை பதிவிடுகின்றோம். அதிலே லொஹான் ரத்வத்தை யார் என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் தொடர்ச்சியாக காணப்படும் விடயம். மிக பெரும் அரசியல் பரம்பரையை சேர்ந்தவராகவே லொஹான் ரத்வத்தை காணப்படுகின்றார். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் அண்ணனான அனுருத்த ரத்வத்தவின் புதல்வரே லொஹான் ரத்வத்த. அனுருத்த ரத்வத்த முன்னாள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராகவும் செயற்பட்டிருந்தார். இவர் முன்னாள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக செயற்பட்ட 2001ஆம் ஆண்டு இலங்கை மக்களால், அதிலும் மிக முக்கியமாக இலங்கை முஸ்லிம் மக்களால் மறக்க முடியாத ஒரு தினமாகவே காணப்பட்டது. 2021 டிசம்பர் 5ஆம் திகதி மிக பெரும் படுகொலை சம்பவம் ஒன்று இடம்பெறுகின்றது. ரவுப் ஹக்கீம் அவர்களுக்கு ஆதரவாக செயற்பட்ட உடத்தனவில்ல பிரதேசத்திலே செயற்பட்ட 12 அப்பாவி முஸ்லிம் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். தேர்தலுக்கு முதல் தினத்திலே தேர்தலை ஒட்டியே இந்த படுகொலை சம்பவங்கள் அரங்கேற்றப்பட்டிருந்தது. 12 பேரும் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இது அனைவரும் அறிந்த ஒரு விடயமாகவே காணப்படுகின்றது. இந்த 12 பேரையும் கொலை செய்த சம்பவத்துடன் நேரடியாக தொடர்பு பட்டவர்கள் இந்த கொலை சம்பவங்களை செய்தவர்கள் என குற்றம் சாட்டப்பட்டு முன்னாள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக செயற்பட்ட அனுருத்த ரத்வத்த, அதே போன்று அவருடைய 2 புதல்வர்களான லொஹான் ரத்வத்த, சானுக ரத்வத்த போன்றவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டிருந்தனர். என்றாலும் பின்னர் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். அதன் பின்னர் லொஹான் ரத்வத்த பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட பொழுதும் பல அட்டூழியங்களை செய்திருந்தார்.
இன்று வரைக்கும் அந்த 12 உயிர்களுக்காக, அந்த அப்பாவி முஸ்லிம் இளைஞர்களுக்காக நீதி நிலைநாட்டப்படாத நிலையில் அவர்கள் இறுதி வரை உயிரிழக்கும் வரைக்கும் சுதந்திரமாக வாழ்ந்தவர்களாகவே சென்றிருந்தனர். இந்த நிலையில் Lohan Ratwatte முஸ்லிம்களுக்கு மாத்திரம் அன்றி தமிழர்களுக்கு எதிராகவும் மிக பெரும் அநீதிகளை செய்திருந்தார். அதில் மிக முக்கியமாக அனுராதபுர சிறைச்சாலையில் இருந்த தமிழ் கைதியின் மீது துப்பாக்கியை வைத்து மிரட்டியிருந்தார். இவ்வாறான பல சம்பவங்களில் ஈடுபட்டவர்களாக, அநீதிகளை செய்தவர்களாக, துரோகங்களை செய்தவர்களாக, இனவாத செயற்பாடுகளை செய்தவர்களாக, ராஜபக்ச குடும்பத்தின் நெருக்கமான இனவாதிகளாக இவர்கள் செயற்பட்டிருந்தனர். இந்த நிலையிலே Lohan Ratwatte போன்றவர்களின் உயிரிழப்பிற்கு அஞ்சலி கூட செலுத்தாத நிலையில் முஸ்லிம் தலைவர்கள், தமிழ் தலைவர்கள் செயற்பட்டிருந்தனர். இதற்கான பிரதானமான காரணங்களாக இவைகளே காணப்பட்டிருந்தது. எனவே ஒரு மனிதன் மனிதனாக வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். மக்கள் பிரதிநிதி என்பது மதம், இனம், மொழி, பிரதேசம் கடந்து மக்களுக்காக வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். மிக மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்வார்களாக இருந்தால் இறந்ததன் பின்னரும் தூற்றப்படும் நிலையே காணப்படும். அந்த நிலையே லொஹான் ரத்வத்தவிற்கு ஏற்பட்டுள்ளது. அவரை பற்றி பேசுவதற்காக மாத்திரம் கிடையாது, அவர் செய்த அநியாயத்திற்கு எதிராகவே இந்த குரல் பதிவும் இடப்படுகின்றது. இதன் பின்னர் இவ்வாறானவர்கள் ஒருபோதும் இவ்வாறான துரோக செயல்களிலே, அநியாய செயல்களிலே ஈடுபடக்கூடாது என்பதற்காகவே இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகின்றது. எனவே அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் மனிதநேயம் மிக்க மனிதர்களாகவும் அனைத்து இன மத மக்களுக்காகவும் சேவை செய்யக்கூடியவர்களாகவே உருவாக வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும். இனி ஒருபோதும் Lohan Ratwatte போன்ற அரசியல்வாதிகள் இலங்கையிலே உருவெடுக்க கூடாது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.